கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம ஒரு உண்மையான கிறிஸ்தவனாய் இல்ல ஒரு ரியல் கிறிஸ்டியனா வாழ்றதுங்கிறது மிக கடினமான காரியங்க. அதை நம்மளால சுயமா கண்டிப்பா செய்யவே முடியாது. அதுக்காக தான் ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கார். தேற்றவாளன் நீங்க வந்து நம்மளை என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துனுடைய வழியை நமக்கு ஃபாலோ பண்றதுக்கு நமக்கு கிருபை கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கிறார். அப்படி நம்ம செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த உலகம் வந்து நம்ம இங்க வாழும் போதே ஒரு குட்டி பரலோகமா மாறிடுங்க. ஏன் இவ்வளோ பிரச்சனைகள், ஏன் இவ்வளோ சண்டைகள், குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, நாடுகள் மத்தியில பிரச்சனை, ஸ்டேட்ஸ் மத்தியில பிரச்சனை, இதெல்லாம் என்னன்னா நம்ம இயேசு கிறிஸ்துவின் வழியை நம்ம பின்பற்றாதனாலதான். அவர் சொன்ன வழியை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா இந்த உலகம் வந்து அழகா ஒரு குட்டி பரலோகமா மாறிடுங்க. நல்லா நீங்க வந்து அவருடைய வசனங்கள் நீங்க படிக்கணும்னா, நீங்க வந்து சுவிசேஷ பாடங்கள்ல அவருடைய மலை பிரசங்கத்துல இயேசு கிறிஸ்து நிறைய பொன்மொழிகளை பொழிந்திருப்பார். அதுல ஒரு முக்கியமான ஒரு கோல்டன் ரூல், அந்த ரூலை ஃபாலோ பண்ணா போதும், இந்த உலகத்துல தேவனுக்கு பிரியமாய் நம்ம மாறிடுவோம். நம்ம இங்க இருக்கும் போதே ஒரு பரலோகத்தை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அந்த வசனம் நீங்க பாத்தீங்கன்னா மத்தேயு ஏழு பன்னிரெண்டுன்னு அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். கடவுள் ஒரு வார்த்தையில சொல்லிட்டார், ஒரே ஒரு வசனத்துல சொல்லிட்டார் இல்லையா? நீ உனக்கு உன் ஃப்ரெண்டு என்ன செய்யணும்னு நினைக்கிறானோ அதையே உன் ஃப்ரெண்டுக்கு செய். நீ உன் மனைவிக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதையே உன் மனைவிக்கு செய். நீ உன் கணவனுக்கு என்ன செய்ய நினைக்கிறியோ அதையே உன் கணவனுக்கு செய். அந்த வார்த்தையை நம்ம அப்படியே நம்ம வாழ்க்கையில அபியாசப்படுத்திட்டோம்னா நம்ம இங்க வாழும்போதே நமக்கு சொர்க்கம் தாங்க. எதனால இந்த உலகத்துல இவ்வளோ பிரச்சனைகள், போட்டி, பொறாமைகள், சண்டைகள் எல்லாம்னா இந்த ஒரு வார்த்தையை நம்ம ஃபாலோ பண்ணாதனாலதான். இந்த ஃபாலோ பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், நம்ம தேவனுக்கு பிரியமாய் மாறி எல்லாரும் ஒரு இயேசு கிறிஸ்துவை போல மாறிடுவாங்க இல்ல? அதுதான் கடினமான காரியம். என்னன்னா, நமக்கு என்ன நினைக்கிறோம்னா, எனக்கு எல்லாரும் நல்லது செய்யணும், ஆனா நான் மத்தவங்களுக்கு எனக்கு பிடிச்சிருந்தா நான் நல்லது செய்வேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து யாரையும் மன்னிக்க மாட்டேன், ஆனா நான் மத்தவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டா அவங்க என்னை மன்னிக்கணும். நான் மன்னிப்பேன், எனக்கு பிடிச்சிருந்தா மன்னிப்பேன், என் சூழ்நிலைகள் கரெக்டா இருந்தா மன்னிப்பேன். ஆனா நான் மத்தவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்ட உடனே அவங்க மன்னிச்சிடணும். என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, என் தப்பு நானே இருந்தாலும் சரி, என்னை மன்னிக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல தான் இருக்கும். இதனாலதான் என்ன ஆகுதுன்னா, இந்த உலகத்துல பிரச்சனைகள், ப்ராப்ளம்ஸ் எல்லாமே. நல்ல ஒரு எக்ஸாம்பிள்ஸ் வந்து ஆபிரகாம் லோத்து நீங்க பாத்தீங்கன்னா, ஆபிரகாமுக்கு தான் தரிசனம் கடவுள் கொடுக்குறாரு. ஆனா ஆபிரகாம் என்ன பண்றாரு, லோத்தையும் கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்தா அங்க ஒரு சண்டை வருது. ஆபிரகாமுடைய வேலைக்காரர்களுக்கும் லோத்துடைய வேலைக்காரர்களுக்கும் சண்டை வருது. ரெண்டு பேர்ட்டு ச-, சண்டை போட்ட உடனே லோத்து வந்து ஆபிரகாம்கிட்ட பேசவே இல்லை. ஆபிரகாம் போய் லோத்துகிட்ட பேசுறாரு. லோத்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஆபிரகாமோட தம்பி பையன். அவ்வளோ சின்ன பையன்கிட்ட போயிட்டு இவர் என்ன பண்றாரு, இறங்கி பேசுறாரு. நம்மெல்லாம் சகோதரர்கள், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது. உனக்கு இந்த தேசம் எந்த தேசமெல்லாம் பிடிச்சிருக்கோ அது எல்லாத்தையும் நீ எடுத்துக்கோ. நீ ரைட்ல போனா நான் லெஃப்ட்ல போறேன், நீ நார்த்ல போனா நான் சவுத்ல போறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ மனம் இறங்குகிறாருங்க. அதுதான் ஆபிரகாம். கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம் யாருக்குன்னா ஆபிரகாமுக்கு தான். ஆனா ஆபிரகாம் என்ன பண்றாரு, லோத்துக்கு விட்டு கொடுத்துறாரு. கடவுள் அதான் எதிர்பார்க்கிறார் இல்ல, உனக்கு என்ன வேணுமோ அதை நீ மத்தவங்களுக்கு கொடுத்துரு. அதாவது தன்னலமற்ற அன்பு கொடுத்துரு, நீ லாஸ் ஆனாலும் பரவாயில்ல நீ கொடுத்துரு. இதையெல்லாம் யாரு பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா கடவுள் பார்த்து கொண்டிருந்தாருங்க. ஆபிரகாம் அவருடைய வம்சம் தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா லோத்து வம்சம் எங்க போச்சு நமக்கு தெரியவே இல்லை இல்ல. இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரவேல் தேசத்துல ஆபிரகாம் சந்ததி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தேவன் அன்னைக்கு பார்த்திருப்பார்ல, ஆபிரகாம் எவ்வளவு அழகா தனக்கு கிடைச்சதை திருப்பி கொடுத்துட்டான் அப்படின்னு பார்த்து கடவுளுக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷம் இன்னைக்கு வரைக்கும் ஆபிரகாமோட பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க இல்ல. இயேசு கிறிஸ்துவை நீங்க பாருங்களேன், சிலுவையில் அறையப்பட்டாச்சு, கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்றார் இல்ல, கடவுளே இவங்க செய்யறது என்னன்னு தெரியல, இவங்களை மன்னிங்கன்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்கிறார். எப்படி ஒரு அந்த மனம் பாருங்களேன். நம்மளாம் அவருடைய படைப்பு, நம்மளே அவரை கொல்றோம். பிதாக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்ல, என் பிள்ளையே கொன்றாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கடினப்பட்டிருப்பார். அந்த கோபத்துல பிதா ஏதாவது செஞ்சுட்டு கூடாதுங்கிற அந்த ஒரே காரணத்துக்காக அவர் என்ன பண்றாரு, பிதாட்ட ப்ரேயர் பண்றாரு. உங்க பிள்ளைங்க தான்ப்பா, தெரியாம பண்ணிட்டாங்க, அவங்கள மன்னிச்சிருங்க. அந்த மனம் வருதாங்க. நம்ம மேல ஒரு தப்பே செஞ்சுட்டாங்க, நம்மளை வந்து தவறா பேசிட்டாங்க, நம்மளை வந்து குற்றப்படுத்திட்டாங்க, பரவாயில்ல நான் அவங்கள மன்னிச்சிடுறேன், இந்த எண்ணம் நமக்கு வருதா? அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு இல்லையா, ஏழு பன்னெண்டுல மறுபடியும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். அது நம்ம செய்யணுங்க. அதுதான் வந்து கடவுளுக்கு ரொம்ப பிரியமான காரியம். அதுதான் வந்து இடுக்கமான வாசல். அந்த வாசல் வழியாக நம்ம போனாதான் நம்ம நித்தியத்துக்குள்ள போக முடியும். அப்படி இல்லாம உலக பிரகாரமா மத்த மனுஷர் மாதிரி நீ என்ன செஞ்சிட்டல்ல, நீ என்ன மன்னிக்கலல்ல, ஒரு நாள் எனக்கு சான்ஸ் வரும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த வஞ்சனையை இருதயத்துல வைத்துக்கொண்டு, அந்த மன்னியாமை உள்ள வச்சுக்கொண்டு, அந்த கோபத்தை வைத்துக்கொண்டு நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம்னா நம்ம கிறிஸ்தவர்னு சொல்றதுக்கு லாய்க்கே இல்லை. அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட போவோங்க. நம்ம இன்னும் பேரளவு கிறிஸ்தவர்களா இல்லாம கடவுள்கிட்ட பக்கத்துல போக போக கடவுளுக்கு எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில பிரியமில்லாம இருக்குன்னு அவர் சொல்லுவாருங்க. ஆவியானவர் நமக்கு வலியுறுத்திட்டே இருப்பார். அதை கேட்டு அதை விட்டு நம்ம வெளியே போகும்போது கண்டிப்பா நம்ம உண்மையான கிறிஸ்தவராய் மாறிடுவோம். அந்த ஒரே ஒரு கோல்டன் ரூல், நமக்கு அடுத்தவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை நம்ம மற்றவங்களுக்கு செய்வோம். அப்படி செய்யும் போது நம்ம குடும்பம் ஒரு பரலோகமா மாறிடும், நம்ம ஊர் பரலோகமா மாறிடும், இந்த தேசங்கள் எல்லாம் பரலோகமா மாறிடும், இந்த உலகமும் பரலோகமா மாறிடும். அதனால அதை நம்ம கடவுள்கிட்ட கேட்போம். அதை நம்ம பெற்றுக்கொண்டு நம்ம ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை போல மாறுவோம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.